Hello, welcome to MSP Vela channel. நான் இன்றைக்கி ஒரு அருமையான முட்டை போடாத கேக்கு வீட்லேயே குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இது வந்து செய்கிறது ரொம்ப சுலபம். ரவை, மைதா, சர்க்கரை இந்த 3 பொருட்களை வச்சு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். ரவை வந்து ஒரு கப். இந்த கப்புலேயே எல்லாத்தையும் அளந்து வச்சுக்கணும். ஒரே மாதிரி கப்பில். இங்கே பெரிய கப்பாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அதே கப்பையும் எல்லாத்தையும் அளந்துக்குங்க. ஒரு கப் ரவை, ஒரு கப் மைதா, 3/4 கப்பு சர்க்கரை, 3 ஏலக்காய், பால் வந்து ஒரு 1.5 கப் எடுத்துக்க போகிறேன். தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஒரு கப் தேவைப்படும். பேக்கிங் சோடா வந்து ஸ்பூனில் வந்து ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் உப்பு வந்து ஒரு பிஞ்ச் தூளுப்பு, இனிப்பை தூக்கி கொடுக்குறதுக்காக. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி நாம் கேக் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் ரவையை போட்டுக்கிறேன். அப்புறம் 3/4 கப் சர்க்கரையை போட்டுக்கிறேன். 3 ஏலக்காய் அதையும் போட்டுக்கிறேன். இது மூணையும் நல்லா பவுட்ரு மாதிரி நைஸ் பவுட்ரு அரைச்சிக்கலாம். பாருங்கள், ரவையும் சர்க்கரையும் ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து இந்த குண்டால போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து ஒரு கப் மைதா மாவு போட்டுக்கலாம். பால் வந்து 1.5 கப் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஊற்றிக்கலாம். அப்படி பார்த்துட்டு அரை கப் ஊற்றிக்கலாம். இப்போ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஆயில் ஊற்றிக்கலாம். இங்கே நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். வாசனை இல்லாத ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா போடுறேன். பேக்கிங் பவுடர் இருந்தால் அது கூட ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் தூள் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு கலந்துக்குங்க.
இப்போ மறுபடியும் ஒரு அரை கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஊற்றினேன். இந்த அரை கப்பில் பாதி ஊற்றுறேன். மறுபடியும் பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருக்குது. இதை கரெக்டான பக்குவம். இதை வந்து அப்படியே ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அப்போ தான் வந்து ரவை வந்து நல்லா ஊறி நமக்கு வந்து கேக்கு சாஃப்டாக கிடைக்கும். அந்த ரவை ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குண்டால் அல்லது நீங்கள் டிஃபன் பாக்ஸு இல்லைன்னா ட்ரே இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் செய்துக்கலாம். இந்த மாதிரி ஆயில் எல்லா பக்கமும் நெய்யை எல்லா பக்கம் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயில் இருந்தால் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நெய் தான் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கிறேன். இது மைதா மாவு வந்து எல்லா ஆயிலை அப்ளை பண்ண இடமெல்லாம் ஊற்றுற மாதிரி நல்லா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறி அடிச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து மைதா மாவு தடவி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த ட்ரேயில் ஊற்றிக்கலாம். அங்கே எல்லா மாவு போட்டாச்சு. இதை 2-3 டைம் வந்து தட்டிக்கிங்க, இல்லை ஈவனாக வரும். அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து குக்கர் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து குக்கரில் தூள் உப்பு ஒரு கப் அளவுக்கு போட்டு பரப்பி விட்டுருங்க. அதில் வந்து இந்த மாதிரி குக்கருக்குள்ளே வைக்கிற தட்டம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம் சூடாகட்டும், ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். இந்த மூடியில் வந்து கேஸ்கட் எடுத்துகிட்டேன், மூடிக்கலாம். இந்த விசில் போட வேண்டியதில் அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு 5 நிமிஷம் அப்படியே சூடாகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த கலவையை இதில் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடாக இருக்கும், பார்த்து வைக்கணும். இது இப்படியே மூடி வச்சிடலாம். இதில் வந்து கேஸ்கட் போடல, விசில் போடல, அப்படியே மூடி வச்சிடலாம். இது இப்படியே 45லேருந்து 50 நிமிஷம் வரல இப்படியே இருக்கணும். இடையில திறந்து பார்க்க வேண்டியதில்லை. இப்படி சிம்லேயே தான் இருக்கணும். மீடியம் ஹீட்லேயும் வைக்கக்கூடாது, அதிகமாகவும் வைக்கக்கூடாது, சிம்லேயே வச்சுக்கலாம். ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கேக் வச்சு 3/4 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு. 3/4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்தோம்னா கையில் ரொம்ப சூடாக இருக்கும், ஆவியே அடிக்கும். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, கேக் வந்து எவ்வளோ உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மயிர் கொதி இல்லைன்னா ஸ்டிக்கு வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து பயங்கரமாக சூடாக இருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து வெளியே வச்சுக்கலாம். இப்போ இந்த தட்டை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த உப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மறுபடியும் கூட இதை கேக் செய்கிறதுனா இதையே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அருமையான ஒரு கேக் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் கழித்து இது சூடு ஆறின உடனே எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து லேசாக கத்தியில் எடுத்து விட்டுறலாம்.
எடுத்து விட்டு இந்த மாதிரி மேலே ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சு இப்படி எடுத்துடலாம். பாருங்கள், அழகான ஒரு கேக் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எக்லெஸ் கேக்கு தான் இது. முட்டை போடாத கேக்கு. இது வந்து சைவம் கறி சாப்பிடாதவங்க, முட்டை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி வீட்லேயே நாமளே செஞ்சு நம்ம பிள்ளைங்க பேர குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான எக்லெஸ் கேக் தயாராகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு பேர குழந்தைகளுக்கும் கொடுங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்கும் செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.